கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 52 நபர்களுக்கு மேலாக உயிரிழந்து இருக்கக்கூடிய நிலையில் கேள்விக்கு பதிலை கூறாமல் தப்பி ஓடிய கனிமொழி மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இதுவே 2021 சட்டமன்ற தேர்தலின் பொழுது பிரச்சாரத்திற்கு வந்த கனிமொழி அவர்கள் அனைத்து பத்திரிகையாளர்களையும் நேரடியாக அழைத்து தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள், இதற்கு மிக முக்கியமான காரணம் கள்ளச்சாராயம்தான், தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தின் பங்கு அதிக அளவில் இருக்கிறது, இனியும் அதிமுகவின் ஆட்சி வேண்டாம், தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை உருவாக்கினால் ஒருவர் கூட கள்ளச்சாராயத்தால் உயிரிழக்க மாட்டார்கள் என்று கனிமொழி அவர்கள் பேட்டி ஒன்றையும் கூறியிருந்தார். நாம் அதை மறந்திருக்கவே மாட்டோம். தற்பொழுது கள்ளக்குறிச்சிற்கு ஒரு முறை கூட செல்லாமல் கனிமொழி அவர்கள் செய்தியாளர்களது சந்திப்பையும் புறக்கணித்து எனக்கு அவசர மீட்டிங் இருக்கிறது, 52 உயிர்களை விட அப்படி என்ன மீட்டிங் இருக்கிறது என்ற கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. குறிப்பாக அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பணம் மற்றும் பதவி மட்டும்தான் முக்கியம். அதுவும் தேர்தல் போது மட்டும்தான் மக்கள் மத்தியில் கரிசனையை ஏற்படுத்துவார்கள். ஆனால் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு மக்களை மிக மிக மோசமான நிலைமையிலும் அவர்களை மதிக்காத நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. அதை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும். செய்தியாளர்களது சந்திப்பை புறக்கணித்து தப்பி ஓடிய கனிமொழி அவர்கள் நேரடியாக கள்ளக்குறிச்சிக்கு சென்றால் நிச்சயமாக அவரை விரட்டியடிப்பார்கள் என்ற தகவல்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மிகப்பெரிய ஒரு துரோகம்தான் தமிழகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கிறது. 40 தொகுதிகளை தமிழக மக்கள் திமுகவிற்கு வெற்றியடை வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கொடுத்த பரிசு 52 உயிர்கள் கொலை செய்த சம்பவமாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. அதிலும் மிக பெரிய ஒரு மோசமான செயலை செய்திருக்கிறார் கனிமொழி அவர்கள். எனக்கு மிக மிக முக்கியமான மீட்டிங் இருக்கிறது, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எனக்கு அதுதான் முக்கியம், 52 உயிர்கள் போனால் எனக்கென்ன என்பதற்கேற்பதான் தற்பொழுது செய்தியாளர்களை புறக்கணித்திருக்கிறார் கனிமொழி அவர்கள். இப்பேற்பட்ட கனிமொழி அவர்கள் அரசியலின் சூழ்ச்சியாலும் தூத்துக்குடியில் கள்ள ஓட்டு போட்டு வெற்றியடைந்ததாலும் தான் தற்பொழுது பதவியில் இருக்கிறார் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடுமையான விமர்சனத்தையும் முன்வைத்திருக்கிறார். கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுக்கு 10 லட்சம் என்றால் அதை மீண்டும் கள்ளச்சாராயம் குடிப்பதற்குத்தான் முன் வருவார்களே தவிர அதை அடியோடு ஒழிக்க மாட்டார்கள் என்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார். இப்பேற்பட்ட திமுகவிற்குத்தான் மீண்டும் மீண்டும் தமிழக மக்கள் வாக்குகளை செலுத்தி இருக்கிறார்கள். இது மிகப்பெரிய மோசமான நிலைமை என்றும் தமிழக மக்கள் திருந்துவார்களா? இந்த இடைத்தேர்தலில் திமுக வெல்லுமா பாமக வெல்லுமா என்பதை நாம் பார்க்கலாம். நாம் தமிழரும் போட்டியாக இருக்கிறது. கனிமொழி அவர்கள் புறக்கணித்தது சரியா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.